அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வீட்டில் என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எந்தெந்த தவிர்க்கலாம் என்பதை பற்றிய பதிவினை இங்கு காணலாம். வீட்டில் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்றால் பெண்கள் இதையெல்லாம் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். இல்லத்தில் சுப காரியங்கள் தடையில்லாமல் நடக்க இல்லத்தரசிகள் செய்ய வேண்டியது. வீடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் இருக்கும் இல்லத்து அரசிகளால் மட்டுமே முடியும். ஒரு பெண் நினைத்தால் எப்பேற்பட்ட வீட்டையும் ஒன்றுமில்லாமல் செய்துவிடவும் முடியும். ஒன்றுமில்லாத ஒரு இடத்தில் அவள் நினைத்தால் அதை ஒரு மாளிகையாக மாளிகையாகவும் மாற்றவும் முடியும். இத்தனை பெரிய மகா சக்தியானது பெண்களுக்கு மட்டுமே உரிய தனித்துவமான குணமாகும். இப்படியான பெண்கள் தெரியாமல் செய்யும் ஒரு சில காரியங்கள் வீட்டின் சுபகாரியங்கள் த தடைப்படும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன என்பதை இந்த ஆன்மீக குறித்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நம் வீட்டில் நிலைவாசலில் நின்று கொண்டு எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது, வாங்கவும் கூடாது. குறிப்பாக பணம் தொடர்பான எந்த ஒரு செயலையும் வீட்டு நிலைவாசலில் நின்று கொண்டு செய்யக்கூடாது. அதேபோல் சிலர் நிலைவாசலில் அமர்ந்து கொண்டு பேசுவார்கள். இதை பெண்கள் அறவே தவிர்க்க வேண்டும். நிலைவாசலில் நிலை வாசல் தேவதை வாசம் செய்வார். இந்த இடத்தில் நாம் அமர்வது என்பது அவரை இழிவுபடுத்துவதற்கு சமமாகும். அது மட்டுமின்றி இதனால் நம்முடைய மூலாதாரம் பாதிக்கப்படுகிறது. எனவே இத்தகைய செயலை தவிர்ப்பது தவிர்த்து விடுவது குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. சில வீடுகளில் இன்னமும் கூட அம்மி உரல் போன்றவற்றையெல்லாம் பயன்படுத்துகிறார்கள். இவை எல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்யப்படும் பொருட்களாகும். அப்பொருளின் மீது அமர்வது என்பது கூடாது. அம்மி உரல் இவற்றின் பாகங்களை தனித்தனியாக பிரித்து வைப்பதும் கூடாது என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் இருக்கும் பெண்கள் தினசரி வீடுகளின் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே வீட்டின் தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் குறைந்து விடுகின்றன. தெய்வீக தன்மையும் பெருக துவங்கும். இதனால் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் நீங்கும், நன்மைகள் மட்டுமே நடக்கும். அப்படி என்ன செய்யலாம்னா, விளக்கேற்றும் முறைகள், பூஜை முறைகள் மற்றும் சமையல் அறையை பராமரிக்கும் முறை ஆகியவற்றின் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் நன்மைகள் நடக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். மங்களத்தின் அடையாளமாக பெண்கள் கருதப்படுவதால் அவர்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் போது வீட்டின் தெய்வ கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும். பெண்களே வீட்டின் மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகிறார்கள். இதனால் வீட்டின் பெண்களின் செயல்பாடுகள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வீட்டின் நன்மைகள், மகிழ்ச்சி, நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க பெண்களின் பங்கு மிக முக்கியமானதாக இருக்கும். நம்முடைய தினசரி வாழ்க்கையின் பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் எப்போதும் நல்லது மட்டுமே நடக்கும் என்பது பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். இந்த விஷயங்களை பெண்கள் தினமும் கடைபிடித்தால் வீட்டில் எப்போதும் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். இறையருள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். பெண்களுக்கான ஆன்மீக குறிப்புகள் பார்த்தோம்னா, தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்களை விளக்கேற்றக்கூடாது. பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகே வீட்டின் பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். விளக்கேற்றும் போது சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியான மனதுடன் விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் என்ன மனநிலையில் விளக்கேற்றுகிறார்களோ அந்த மனநிலையை வீட்டுக்குள்ளும் பிரதிபலிக்கும். கிழக்கு பார்த்து விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் விளக்கேற்றும் போது வடக்கு பார்த்து நின்றபடி விளக்கேற்ற வேண்டும். மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்க இதை தினமும் மறக்காமல் செய்யுங்கள். தம்பதி சமோதரமாக செய்ய வேண்டும். தட்சணை தானம் கொடுக்கும்போது, கோவில் காரியங்களுக்காக நன்கொடை ஏதாவது கொடுக்கும்போது தம்பதி சமேதராக நின்று கொடுக்க வேண்டும். வீட்டிற்குள் யாராவது திருமண அழைப்பிதழ் போன்று கொடுக்க வந்தால் தம்பதி சமேதராக பெற்றுக்கொள்ள வேண்டும். திருமணம் பெற்று போன்ற விசேஷங்கள் கோவில்களுக்கும் குறிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு செல்லும்போது தம்பதி சமேதராக செல்வது வீட்டில் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். வீட்டில் ஏதாவது விசேஷம் முக்கியமான நாட்களின் காலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு மற்ற காரியங்களை செய்வது நல்லது. விளக்கேற்றும் போது செய்ய வேண்டியது எது எதுனா, விளக்கேற்றும் போது மகாலட்சுமியை மனதில் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவது நல்லது. விளக்கிற்கு கீழ் கோலமிட்டு விளக்கேற்றுவதும் நல்லது. தினமும் மாலையின் அல்லது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமைகளாவது வீட்டு வாசற்படியின் இரு பக்கங்களிலும் சிவப்பு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இதற்கு பைரவ தீபம் என்று பெயர். வீட்டின் பூஜை அறையில் மஞ்சள் நிற திரியால் நெய் விளக்கேற்றுவது நல்லது. வாரத்திற்கு ஒரு முறை நூற்றி எட்டு நாணயங்களை வைத்து மகாலட்சுமிக்கு மாலை நேரத்தில் பூஜை செய்வதும் நல்லது. வெள்ளிக்கிழமைகளின் சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவதும் மிகவும் சிறப்பானது. குழந்தை வரம் தரும் வை வைகாசி வெங்கடாசல சதுர்த்தி விரதம். வெள்ளிக்கிழமை பூஜையின் வெள்ளிக்கிழமைகளின் பெண்கள் தங்களின் கைகளால் யாருக்கு காசு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நேரத்தை சரியாக கடைபிடித்து வீட்டின் பூஜை செய்வதும் நல்ல பலனை கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கும் வீடுகளில் உள்ள பிரச்சனை நம்முடைய வீட்டில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. காலையில் வீடுகளின் கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் ஆகியவற்றை பாராயணம் செய்வதும் கேட்பதும் மிகவும் நல்லது. குலதெய்வத்தை தினமும் நினைத்து வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவது நல்ல பலனை கொடுக்கும். வேலையாக இதை செய்தால் போதும், அஷ்டலட்சுமிகளும் அந்த வீட்டின் குடியேறி வீடை மாளிகையாக மாற்றிவிடும். நம்முடைய சாஸ்திரங்கள் பெண்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு நிறைய வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறது. இதற்கு காரணம் ஒரு குடும்பத்தின் தூண், அச்சாணி என எல்லாமே அந்த குடும்பத்தில் வாழும் பெண்கள் தான். இதையெல்லாம் கேட்கும்போது பலருக்கும் பழமையை பேசிக்கொண்டு இருப்பதாகவும் ஆண்களுக்கு எந்த வரைமுறையும் இல்லையா என என கேள்வியும் தோன்றும். ஒரு குடும்பம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே பெண்களுக்கு தான் அதிகம். அதே போல பெண்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் தெய்வ அம்சமாக நிறைந்திருக்கும். ஏனென்றால் பெண்களை சக்தியின் ரூபமாக நாம் பார்க்கிறோம். அப்படியான பெண் ஒரு குடும்பத்தின் செய்யும் காரியங்களால் அந்த குடும்பம் பல தலைமுறைக்கும் நன்றாக வாழ வழிவகுக்கும் என்பது ஐதீகம்.
முதலில் பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்துவிட வேண்டும். அதன் பிறகு முகம் கை கால்களை அலம்பிய பிறகுதான் வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். இப்போதெல்லாம் பலரும் அதை செய்வதில்லை. செய்தால் குடும்பத்திற்கு மிகவும் நல்லது. அதேபோல் காலையில் முதலில் அடுப்பை பற்ற வைக்கும் போது குளித்த பிறகு செய்வது மிகவும் நல்லது. ஏனென்றால் ஒரு வீட்டின் சமையலறை பூஜை அறைக்கு நிகராக கருதப்படுகிறது. அதேபோல் சமையல் செய்வதும் யாகம் செய்வதற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. எப்படி நாம் தெய்வத்திற்கு யாகம் செய்யும் போது தூய்மையான மனதோடு செய்வோமோ அதே போல சமையலும் குளித்து முடித்த பிறகு செய்வது மிகவும் நல்லது. அது மட்டுமின்றி நம் சமையல் செய்யும் இடம் அக்னி பகவான் இருக்கும் இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே தினமும் இரவு படுக்கும் முன்பு இவையெல்லாம் துடைத்து சுத்தம் செய்து வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்த பின் மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கிய பிறகு சமையல் செய்வது குடும்பத்தை மேலும் நல்ல நிலைக்கு கொண்டு செல்ல உதவும். எனவே அந்த இடத்திற்கு நாம் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமின்றி தினமும் காலையில் தொடங்கும் இந்த வேலைகளை செய்யும் பொழுது பெண்கள் முடிந்தவரை நைட்டி அணிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் நைட்டில் அசுப வஸ்திரமாக பார்க்கப்படுகிறது. எனவே அதை அணிந்து கொண்டு பூஜை செய்வதோ சமையல் செய்வதோ கூடாது என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றது. இத்துடன் குடும்பத்தில் உள்ள பெண்கள் எப்பொழுதும் பொய் பேசவே கூடாது என்பது சாஸ்திரம் வலுவாக சொல்கிறது. பொய் பேசும் குடும்பத்தில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டார் என்றும் அந்த குடும்பத்தில் தொடர்ந்து துன்பங்கள் நேரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்களை சரிவர கடைபிடித்தால் குடும்பத்தில் அஷ்ட தேவைகளும் தேவதைகளும் வந்து அங்கு இருந்து அருள் புரிவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சின்ன சின்ன மாறுதல்களை குடும்பத்தில் செய்தாலே போதும், குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மண் குடிசை கூட மாளிகையாக மாறிவிடும். இதுவரைக்கும் பெண்கள் என்னென்ன விஷயங்களை கடைபிடித்து வந்தால் வாழ்க்கையில வந்து இன்பத்தை அடையலாம், மகாலட்சுமி வீட்டில் குடியிருப்பா என்பதை பற்றி பார்த்தோம். இனி வீட்டில் பெண்கள் எது எது செய்யக்கூடாது, எது எதை தவிர்க்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். பெண்கள் வீட்டின் சத்தம் போட்டு பேசக்கூடாது. அதனால் எந்த பயனும் இல்லை. எந்த ஒரு விஷயத்தை மற்றவர்களிடத்தில் கூற வேண்டும் என்றாலும் அமைதியாக தான் கூற வேண்டும். சத்தம் போட்டு பேசும்போது நாம் என்ன கூற வருகிறோமோ அது மற்றவர்கள் காதில் விழாது. அந்த கூச்சல் மட்டும்தான் மற்றவர்களுக்கு கேட்கும். ஆகையால் அமைதியான முறையில் பேச வேண்டும். ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டும், ஏற்றுக்கொள்ளாதவர்களிடத்தில் சத்தம் போட்டுவதால் எந்த பயனும் இல்லை. பெண்கள் தலை சீவி விட்டு சீப்பில் உள்ள முடியை தரையில் போடக்கூடாது. அந்த முடியானது தரையில் படும் போது காற்றின் நீட்டில் அங்கும் இங்குமாக அலைவது நம் வீட்டிற்கு நல்லது அல்ல. நம் வீட்டிற்கு அது தரித்திரத்தை உண்டாக்கும். நகங்களை வெட்டி வீட்டின் உள்ளே போடக்கூடாது. நகம், முடி இவை இரண்டையும் குப்பை கூடையில் போடுவது நல்லது. குழப்பத்தினால் ஏற்படும் மன அழுத்தம் காரணமாக பெண்களுக்கு இரண்டு கைகளையும் தலையில் வைத்து கொண்டு பீத்து கொள்ளும் பழக்கம் இருப்பவர்களாக இருந்தால் அதை இன்றோடு மாற்றிக்கொள்ளுங்கள். குழப்பம் அல்லாமல் பெண் அரிப்பாக இருந்தாலும் அப்படி தலையை சொரிந்து கொள்ளக்கூடாது. அது நம் வீட்டிற்கு நல்லது அல்ல. பெண்கள் மன அமைதிக்காக தான் கோவிலுக்கு செல்கின்றோம். கோவிலுக்கு சென்று மற்ற பெண்களிடம் வேண்டாத விஷயங்களை பற்றி பேசுவது, ஒருவரை பற்றி மற்றவர்கள் குறை கூறுவது, இப்படிப்பட்ட அனாவசிய பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். அவரவர் வேண்டுதல்களுக்கு மட்டும் கோவிலில் மனதார நினைத்தால் போதும். பெண்கள் கோவிலில் கொடுக்கும் துளசியை தலையில் வைத்து கொள்ளக்கூடாது, மற்றவர்களிடமும் கொடுக்கக்கூடாது. அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைப்பது நல்லது. இது நம் வீட்டிற்கு நன்மை தரும். பெண்கள் கோவிலுக்கு செல்லும் போது அர்ச்சகர் கையில் இருந்து தான் விபூதி குங்குமத்தை பெற வேண்டும். மற்றவர்கள் கையிலிருந்து வாங்கக்கூடாது. விஷ்ணு கோவிலுக்கு சென்றால் தீர்த்தம் தருவார்கள். அதை நாம் குடித்து விட வேண்டும் அல்லது தலையில் தீர்த்தமாக தெளித்து கொள்ள வேண்டும். பாதி தீர்த்தத்தை குடித்துவிட்டு பாதியை தலையில் தீர்த்தமாக தெளிக்கக்கூடாது. கோயிலின் இறைவனை வழிபடும் போது ஈரத்துணியோடு செல்லக்கூடாது. ஈரத்துணியை நம் கையில் கூட வைத்திருக்க கூடாது. வீதியில் சுவாமி ஊர்வலம் வரும்போது இறைவனை பிரதர்ஷனம் செய்யக்கூடாது. நமஸ்காரம் செய்து வழிபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் உற்சாகம் நியூஸ் சேனலை பார்க்காதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.